சஜித் பிரேமதாசா ஒன்றும் பட்டி கொடுக்க தேவையில்லை. இந்த சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட அவலத்தையும் வந்து அது மாகாணத்துக்குரியன்னு சொல்லி நீங்கள் ஸ்ட்ரோக் பண்ணால் போதும்.
தமிழ் தேசிய கட்சிகளிடையே இது பற்றி எந்த ஒரு ஈடுபாடோ அல்லது இது பற்றி பேசுவதோ கூட கிடையாமல் இருக்கின்றது. அதுக்கான காரணம் என்ன?
மிக தவறான கேள்வி என்று நினைக்கிறேன்.
பொது வேட்பாளரை நியமிப்பது தவறான விடயம், வாக்குகளை பிரித்து விடும் அப்படி என்று சொல்லியிருந்தார். இது நிலைப்பாடு எப்படி?
யாருடைய வாக்குகளை பிரித்து விடும்?
ஒரு ஜனாதிபதிக்கான வாக்குகளை
ஜனாதிபதிக்கான வாக்கு பிரிக்குமா? யாருடைய ஜனாதிபதிக்கு 3 கேண்டிடேட்ஸ் இருக்கணும். 13வது திருத்தம் என்பது அரசியல் ஜாப்பில் இருக்குது. அவர் அதுக்கு ஒன்றும் பட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் சுமந்திரனுக்கு வாக்களித்தவர்கள் கூட ரணிலுக்கோ சஜித்துக்கோ அனுராக்கோ வாக்களிக்க மாட்டார். சுமந்திரனுடைய மனதில் யார் இருக்கிறார்? அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டியன. எல்லோருமே வந்து எங்களுடைய வாக்குகளை பெற்று எங்களுக்கே முதுகிலே குத்தியதை தொடர்ச்சியாக செய்திருக்கிறார். அவர்கள் இதே வழிக்கு வர வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் மக்கள் மத்தியிலே அம்பலப்பட்டு போக வேண்டியது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து சிறப்பிப்பவர் கொழும்பு பல்கலைக்கழக முன்னாள் அரச விஞ்ஞானத்துறை விரிவுரையாளரும் தற்போதும் அரசியல் செயற்பாட்டாளராக ஈடுபடுவர் என்ற கலாநிதி சர்வேஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நிலையில் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி சிவில் அமைப்புகள் மற்றும் பலர் தமிழில் ஒரு பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலுக்காக நிறுத்தப்பட வேண்டும் அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய கட்சிகளிடையே இது பற்றி எந்த ஒரு ஈடுபாடோ அல்லது இது பற்றி பேசுவதோ கூட கிடையாமல் இருக்கின்றது. அதுக்கான காரணம் என்ன?
மிக தவறான கேள்வி என்று நான் நினைக்கிறேன். முதலாவது விஷயம், இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விஷயம் ப்ரப்போஸ் பண்ணப்பட்டு, அதாவது முன்மொழியப்பட்டு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே இதை முன்மொழிஞ்சது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அதில் இருக்கக்கூடிய EPRLF அதனை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய 5 கட்சிகள் மத்தியிலே முன்மொழிந்து அவர்கள் மத்தியிலே அது பேசப்பட்டு அதற்கு பிரதான ஒரு பேசுபொருளாகவே வெளியே வந்தது. அதை பேசிய அதில் அவர்கள் கொள்கை அளவில் அதை ஏற்றுக்கொண்டு முடிவெடுத்த பின்னால் ஏனைய கட்சிகளுடன் பேசுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் பிரகாரம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் சித்தார்த்தன் அவர்களும் மாவே சேனாதிராஜாவுடன் பேசினார்கள். ஸோ அது பல மாதங்களாயிட்டது. ஸோ மாவே சேனாதிராஜா வந்து தமிழரசு கட்சியினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறது, ஆகவே மாநாடு முடிந்த பின்னால் அதை பற்றி நாங்கள் பேசி முடிவெடுப்போம் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த மாநாடு பின்னர் வேறு பல்வேறு உட்கட்சி பிரச்சனை காரணமாக மாநாடு பின்தள்ளி போயிருக்கிறது. அது கோர்ட்ஸ் வரையும் போனபடியால் அவர்கள் முடிவெடுக்கிறதிலே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது.
அதற்கு பின்னரும் திரும்பவும் இந்த ஐந்து கட்சிகளும் இந்த ஐந்து கட்சிகள் கூடி பேசி முடிவெடுத்த பின்னால் திரு விக்னேஸ்வரன், தமிழ் மக்கள் கூட்டணி தலைவர் விக்னேஸ்வரன் அவர்களும் தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். அதன் பிறகு இந்த ஐந்து கட்சிகளும் கூடி இந்த மாதம் முடிவதற்கு முன்னால் ஏனைய கட்சின்னு சொன்னால் குறிப்பாக தமிழரசு கட்சியுடனும் ஏனைய சமூக அமைப்புகளுடனும் பல்வேறு சமூக நிறுவனங்களுடனும் பேசி இந்த மாதத்துக்கு உள் இதை இவற்றை நாங்கள் பூர்த்தி செய்து அடுத்த கட்ட நகர்வை மேற்கொள்வதென்று தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிரகாரம்தான் இந்த விஷயங்கள் நடைபெற்றன. ஸோ இப்போ இந்த இதில் வந்து இதை வந்து இந்த விடயம் வந்து மக்கள் மத்தியிலே ஒரு பேசு பொருளாக வருகின்ற போது பொது அமைப்புகளும் இந்த விடயத்திலே ஆர்வம் காட்டத் தொடங்கினார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு மக்கள் மனு என்கின்ற வகையிலே சில கூட்டங்கள் யாழ்ப்பாணத்திலே, மட்டக்களப்பிலே, திருகோணமலையிலே நடைபெற்றன. அதற்கு பின்னால் வந்து வவுனியாவிலே வந்து வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து இந்த ஆகவே இது வந்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றும் சொல்லவில்லை என்று சொல்வது தவறு. ரெண்டாவது, தமிழரசு கட்சி கடைசியாக நடைபெற்ற வலம்புரியிலே சில தினங்களுக்கு முன்னால் நடைபெற்ற கூட்டத்திலே 19ஆம் தேதி தங்களுடைய மத்திய குழு கூட்டம் கூட இருப்பதாகவும் அதிலே நாங்கள் பேசி கண்டிப்பாக சாதகமான முடிவை எடுப்போம் என்றும் மாவை சேனாதிராஜா அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த அளவிலே தான் இப்போது இருக்குது. இப்போ சொன்னால் இப்போ மாவை 19ஆம் தேதி அவர்களுடைய இது இருக்குது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் அல்லது செயற்பாட்டாளர்கள் உட்பட்ட இது அவர்களும் வந்து இந்த வலம்புரி கூட்டத்திலே தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்கள், அதில் இந்த தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய 5 கட்சிகள், தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களில் வந்து மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன் உட்பட்ட பலர் வடக்கு கிழக்கு முழுவதும் இருந்து. ஆகவே இது வந்து இப்பொழுது தமிழ் தேசிய கட்சிகள் தான் இதை ஆரம்பித்தன. தமிழ் தேசிய கட்சிகள் தான் இப்போ என்ன சொல்கிறது, தமிழ் காங்கிரஸ் தவிர்ந்த ஏனைய கட்சிகள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி கூட முக்கியமான தலைவர்களெல்லாம் வந்து அதுக்கு ஒப்புதல் தெரிவித்தார்கள். ஆனால் கட்சியாக முடிவெடுக்க வேண்டும், மத்திய குழுவிலே ஒரு கட்சியாக உத்தியோகபூர்வ முடிவெடுக்க வேண்டும் என்ற வகையிலே தான் 19ஆம் தேதி போடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் 19ஆம் தேதி அது சாதகமான முடிவை தரும் என்று தான் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். இதுதான் நிலை.
46 சிவில் அமைப்புகள் சேர்ந்து ஒன்றாக கூடி வவுனியாவில் அவர்கள் பேசி இது பற்றி இது தொடர்பாக மேலும் முன்னோக்கி செல்வதற்காக உங்களோடு பேச இருக்கின்றார்கள். இது என்றும் என்றும் வளர்ச்சி அடைவதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீர்களா?
நீங்கள் கூறிய இந்த 46 நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது வவுனியாவிலே அண்மையிலே அவர்கள் கூடினார்கள். அவர்கள் கூடிய பின்னால் தான் அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த அமைப்புகளும் சேர்ந்து வலம்புரியிலே ஒரு கூட்டத்தை நடைபெற்றன. அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தது நான் நினைக்கிறேன் மக்கள் மனு அவர்கள் ஒழுங்கு செய்தார்கள் என்று நினைக்கிறேன். நான் எல்லோரையும் அழைத்து அது நடைபெற்றது. ஸோ அதில் அந்த கூட்டத்திலே தான் நிறைய விஷயங்கள் எல்லாம் சாதகமாகவே பேசப்பட்டன. அங்கே எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்களும் எழவில்லை. அந்த கூட்டத்திலே தான் திரு மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் போன்றவர்கள் எங்களுக்கு 19ஆம் தேதி வரை நேர காலக்கெடு கேட்டிருக்கிறார்கள். என்றால் தனிப்பட்ட முறையிலே, அதாவது கட்சியினுடைய தலைவர்கள் முறையிலே வந்து திரு மாவை சேனாதிராஜாவும் சரி, ஸ்ரீதரனும் சரி, ஸ்ரீநேசன் கிழக்கில் இருக்கிற ஸ்ரீநேசன், ஏனைய முன்னாள் எம்பிக்கள் எல்லோருமே வந்து அதுக்கு வெளிப்படையாக ஆதரவை தெரிவித்தார்கள். கொழும்பில் இருக்கக்கூடிய தமிழிசை கட்சியினுடைய முக்கியஸ்தர் தவராஜா அட்வொகேட் அவரும் பகிரங்கமாகவே தங்களுடைய இதை தெரிவித்திருக்கிறார். ஆகவே கட்சிக்குள்ளே வந்து முக்கியஸ்தர்கள் பெரும்பாலும் எல்லோரும் சாதகமான அறிக்கைகளை பத்திரிகைகள் மூலமாக தனிப்பட்ட முறையில் விட்டிருக்கிறார்கள். ஆனால் கட்சியினுடைய மத்திய குழுவின் முடிவாக அது வர வேண்டும் என்ற வகையில் தான் இந்த சிறிய தாமதம் இருக்கிறது. ஆகவே இது முன்னோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கினுடைய சமூக அமைப்புகள், தமிழ் தேசிய பரப்பில் செயற்படுகின்ற தமிழ் காங்கிரஸ் தவிர்ந்த ஏனைய கட்சிகள் எல்லாம் கிட்டத்தட்ட இந்த நிலைமைக்கு வந்துவிட்டன. ஆகவே இது விஷயம் முன்னோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இனி அடுத்து என்னை பொறுத்தவரை 19ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் அடுத்து வேட்பாளர் தெரிவு என்பதும் அதற்கு பின்னால் அது தொடர்பான பிரச்சாரங்கள் தொடர்பான விடயங்களும் இவற்றை நடத்துவதற்கான ஒரு தேவைப்படக்கூடிய குழுக்களை அமைப்பது போன்ற விடயங்கள் பற்றி தான் அடுத்த கட்டம்.
இப்போது வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டு அதற்கு பிறகு அந்த விருப்பு வாக்கு என்று ஒன்று இருக்கின்றது. விருப்பு வாக்குக்காக ஏற்கனவே தேர்தலில் போட்டியிடும் ஒரு பெரும்பான்மையின வாக்காளருக்கு உங்கள் விருப்பு வாக்கை செலுத்தலாம், அவ்வாறான ஒரு நடவடிக்கை இருக்குமா அல்லது தனி வாக்குகள் அப்படி என்று இருக்குமா?
முதலாவது விஷயம், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்கிறதுல கஷ்டம். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை போடுவதனுடைய நோக்கமே முதல்ல வந்து ஒரு இலங்கைக்கு உள்ளாக இலங்கை இந்த இனமோதலை தீர்க்காது என்ற வகையிலே, இலங்கையில் இனமோதலே இல்லை, ஏதோ எக்கனாமிக் ப்ராப்ளம் தான் இருக்கிறது போன்ற ஒரு வகையிலும் தான் தலைவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சர்வதேச சமூகத்தை பொறுத்த வரைக்கும். அவை இங்கே எங்களை தமிழ் மக்களை பொறுத்தவரை அதுவெல்லாம் முக்கியம். தமிழ் மக்களை பொறுத்தவரை இனமோதலுக்கான நிரந்தர தீர்வு முக்கியம் என்பதை உலகுக்கு இடித்துரைப்பதற்கான ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணுகின்றோம். ஆகவே இதில் வந்து எங்களுடைய கேண்டிடேட்டை வந்து வாபஸ் பெறுவது என்பதோ அல்லது அவரோட போய் நாங்கள் விருப்பு வாக்கை பற்றி பேசுவது என்பதோ இருக்காது. அவரை நாங்கள் முன்னிறுத்தி அவர் மூலமாக நாங்கள் பல செய்திகளை வெளியே சொல்ல வேண்டியது இருக்கிறது. முதலாவது விஷயம், இனமோதல் என்பது இலங்கைக்குள் தீராது என்பதும், ஆகவே இங்கே சரியான பொருத்தமான தலையீடு தேவை என்பதையும், அது மிக முக்கியமானது அவசரமானது என்பதையும் காட்டுதல். இரண்டாவது விடயம், இலங்கை அரசாங்கம் இலங்கையிலே ஒரு பொருளாதார பிரச்சனை மட்டுமே இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உலகுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பொருளாதார பிரச்சனையின் அடிப்படையே இனமோதல் தான் என்பதை வெளியே கொண்டு வருவது. ஆகவே இந்த இனமோதலுக்கு தீர்வு காணாமல் இங்கே அரசு பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் அசைய முடியாது. காரணம், இன்றைக்கு வரைக்கும் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்த அரசாங்கம் மீளவில்லை. பொருளாதாரத்தில் மேலும் மேலும் கடன்பட்டுத்தான் இப்போது மூச்சு விடுகிறார்களே தவிர, அவர்கள் வந்து கடனை அடைத்து அல்லது புதிய புதிய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களை உருவாக்கி வெளிநாட்டு அந்நிய செலவாணியை உள்ளே பெறுகின்ற விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இன்றைக்கு இலங்கைக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை, பொலிட்டிக்கல் ஸ்டபிலிட்டி என்பது is a first and foremost precondition for economic development. அதாவது ஒரு பொருளாதார அபிவிருத்திக்கு அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது மிக அடிப்படையானதும் மிக அத்தியாவசியமானதுமான ஒன்று. அத்தகைய ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையை இங்கே ஏற்படுத்தாமல் பொருளாதார விஷயம் அங்கே மீளாது. ஆகவே உலகத்திற்கு இலங்கை அரசாங்கம் பொய்யான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் அது பொருளாதார விடயங்களை வெளியே பேசினாலும் உள்ளார இன ஒடுக்குமுறைகளை பல்வேறு வடிவங்களே செய்து கொண்டிருக்கிறது. கடன்பட்டும் அது வந்து பொருளாதார அரசியல் ஒடுக்குமுறைகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒடுக்குமுறைகள் காரணமாக இன மோதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இதை வைத்துக்கொண்டு உங்களால் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாது. ஆகவே இந்த விடயங்களை உலகுக்கு பல்வேறு வழியிலும் உணர்த்துவது என்பதும் இன மோதலுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி எங்களுக்கு அடுத்து, அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐஸ் மாதிரி இறுகி போயிருக்குது. இந்த இன மோதல் தீர்வுக்கான விடயம் கொஞ்சம் இறுகி போயிருக்கு. அதை உடைத்து முன்னோக்கி நகர்வது என்பதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆகவே இது முக்கியம். நீங்கள் சொல்கிறது போல இரண்டாவது வாக்கு என்பதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சில வேளைகளில் வந்து நம்பத்தகுந்த உத்தரவாதங்களை சரியான சக்திகள் கொடுக்குமாக இருந்தால், நம்பத்தகுந்த உத்தரவாதம்னா வாயில் நாங்கள் வந்த அப்புறம் எல்லாம் சரி, இப்போ சஜித் பிரேமதாசன் சொல்லிக்கிறார், நாங்கள் வந்து என்ன பிரச்சனை தீர்ந்துருமெண்டு. அவர் சின்ன பிரச்சனை தீர்ந்துமென்று சொல்கிறதே 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துறதை பற்றி தான். 13வது திருத்தம் என்பது அரசியல் ஜாப்பில் இருக்குது. அவர் அதுக்கு ஒன்றும் வட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? அதுக்கு வந்து அவர் வந்து சைன் பண்ணால் போதும். அவர் வந்து 4 மினிஸ்டரை கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சரியாக டிவால்வ் பண்ணிடுங்க, அதாவது நீங்கள் திருப்பி எடுத்ததை கைவிட்டுருங்க. ஏன்னு சொன்னால் 13வது திருத்தத்தின் பிரகாரம் மாகாணங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை அரசாங்கம் 13வது திருத்தத்தில் மாற்றம் செய்யாமல் எந்த ஒரு அதிகாரத்தையும் எடுக்க முடியாது. எடுத்த அதிகாரம் எல்லாமே சட்டவிரோதமானது. இதற்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், பாடசாலை கல்வி என்பது மாகாணத்துக்கு பகிரப்பட்ட விடயம்.
இந்த மாகாணத்துக்கு பகிரப்பட்ட விடயத்தை தேசிய பாடசாலை என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த யுத்த காலத்திலே கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்தில் 20 பாடசாலைகளும் அகில இலங்கையிலும் உங்களுக்கு தெரியும், அது வடக்கு கிழக்கு மாகாண சபை முறை என்பது இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு தீர்வாக ப்ரப்போஸ் பண்ணப்பட்டாலும் இலங்கை முழுவதற்கும் அது கொடுக்கப்பட்டது இனாமாக. ஆகவே இந்த மாகாண சபைக்குள்ள வந்து ஒரு விஷயம் பற்றி பேசினால் அது இலங்கை முழுவதுக்கும் பொருந்தும். அவை இந்த தேசிய பாடசாலை என்ற பெயரால் வடக்கு மாகாணத்தில் அவர்கள் ஏற்கனவே 20 பாடசாலை எடுத்திருந்தார்கள். இலங்கை மொத்தத்திலும் கிட்டத்தட்ட 350 வரையிலான பாடசாலைகள் எடுத்திருந்தார்கள். அது இந்த யுத்த காலத்திலே நடந்து முடிந்த விஷயம். பின்னர் வடக்கு மாகாணத்தில் இப்போ நாங்கள் மாகாண சபை ஆட்சி இருந்தது ஒரு 5 வருஷம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் இது மறுக்கப்படலை. அதை விட்டு வெளியே வந்த பிறகு நாங்கள் 1000 பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக்க போகிறோம்னு சொல்லி ஏற்கனவே எடுத்த 350 தவிர 650 பாடசாலைகளை வரையிலான பாடசாலைகளை எடுப்பதற்கான எல்லா வேலைகளும் நடைபெற்று கொண்டிருந்தன. ஏறத்தாழ இந்த 650 பாடசாலைக்கும் இங்கே மத்தியிலிருந்து ஒரு ஒரு மில்லியன் அனுப்பியாச்சு. அந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து தேசிய பாடசாலை என்ற பெயர் பலகை போடுவதற்காக. அந்த கட்டத்திலே நான் வந்து கேஸ் போட்டேன். இது 13வது திருத்தத்துக்கு வயலேஷன் ஆஃப் 13th amendment, 13வது திருத்தத்தை மீறுவதாகும் என்ற வகையிலே. இப்போ அந்த கேஸ் வந்து 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போடப்பட்டது. அந்த கேஸ் போடப்பட்ட பின்னால் அது 16 பேர் பிரதிவாதிகள். அது கேஸ் போடப்பட்ட பின்னால் அந்த பள்ளிக்கூடங்களை மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடைமுறைகள் எல்லாத்தையும் நிறுத்திவிட்டது. இப்பொழுது ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் இப்போ கேஸ் நடந்து கொண்டிருக்கு. கேஸில் வந்து என்னுடைய குற்றச்சாட்டுக்கள் மீது அரசாங்க தரப்பு வக்கீல் வாதம் எதையும் ஆரம்பிக்கவில்லை. காலம் இழுத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் மினிஸ்டர்கிட்ட கேட்டு சொல்கிறோம், நாங்கள் கேபினெட்டை கேட்டு சொல்கிறோம்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து என்ன நிலையில் இருக்குன்னு சொன்னால், அந்த கல்வி அமைச்சனுடைய செயலாளரூடாக எல்லா மாகாணங்களுக்கும், மாகாணங்களுடைய கல்வி செயலாளர்களுக்கும் கல்வி பணிப்பாளர்களுக்கும் சுற்றறிக்கை வந்திருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த 650 பாடசாலைகளையும் அந்த தேசிய பாடசாலை என்ற பெயர் பலகைகளை அகற்றுமாறும், தேசிய பாடசாலை என்கின்ற லெட்டர் பேட் கடித தலைப்புகளோ ரப்பர் ஸ்டாம்புகளோ பயன்படுத்தக்கூடாது என்றும் அவையெல்லாம் தொடர்ந்து மாகாணத்தின் கீழ் இருக்க வேண்டும் சுற்றறிக்கை வந்திருக்கிறது. ஆனால் கோர்ட்ஸில் இருந்து இன்னும் கோர்ட்ஸில் வந்து அரசாங்க தரப்பு வக்கீல் வந்து அதை பற்றி இன்னும் பேசவில்லை. அது விரைவில் வந்து பேசுவார்கள்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இதை எதற்கு சொல்ல வந்து நான் சொன்னால், அரசாங்கம் கிட்டத்தட்ட 37 விடயங்கள் மாகாணத்துக்கு பகிரப்பட்டிருக்கின்றன. பகிரப்பட்ட விடயங்களை இவர்கள் சுற்றறிக்கை மூலமாகவோ கெசட் மூலமாகவோ அல்லது கேபினட் பேப்பர் மூலமாகவோ ஏற்கனவே எடுத்திருந்தது எல்லாமே சட்டவிரோதமானது. அதுக்கு தான் இதை சொல்ல வரேன். இப்போ நான் போட்ட இந்த தேசிய பள்ளிக்கூட கேஸ்ன்றது அவர்களால் வாதாட முடியவில்லை. இன்றைக்கு 2 வருஷம் இழுத்தடிச்சு கடைசியாக இப்போ 650 பள்ளிக்கூடம் ரிவர்ஸ் பண்ணியாச்சு. சரியா? அது தொடர்ந்து நடக்கும், அது வேறு விஷயம். ஆகவே இங்கே எதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னு சொன்னால், அரசாங்கம் பறித்ததாக கூறப்படக்கூடிய எல்லாமே 13வது திருத்தச் சட்டத்துக்கு விரோதமானது.
13வது திருத்தச் சட்டம் என்பது அரசியல் யாப்பினுடைய ஒரு அங்கம். அரசியல் யாப்பு என்பது supreme law of the country, நாட்டினுடைய மீ உயர் சட்டம். இந்த மீ உயர் சட்டத்திலே கூடாக வழங்கப்பட்ட அதிகாரங்களை ஜனாதிபதி கூட கை வைக்க முடியாது. அவர் அதில் கை வைக்கிறதா இருந்தால் கூட அல்லது கேபினட் கை வைக்கிறதா இருந்தால் கூட இந்த திருத்தச் சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து தான் செய்யலாமே தவிர அதை அப்படியே வைத்துக்கொண்டு இவர்கள் கெசட் மூலமோ கேபினட் பேப்பர் மூலமோ சர்க்குலர் மூலமோ எதன் மூலமும் எடுக்க முடியாது. அவ்வாறு சட்டம் கூட ஆக்க முடியாது என்று சொன்னால் ஒரு சட்டம் கூட அரசியல் யாப்பிற்கு உட்பட்டுத்தான் நீங்கள் சட்டம் இயற்றலாமே தவிர அரசியல் யாப்பை வயலேட் பண்ணி நீங்கள் சட்டம் இயற்ற முடியாது. ஆகவே இதுவரை பறிக்கப்பட்ட அனைத்தும் சட்டவிரோதமானவை. ஆகவே இங்கே சஜித் பிரேமதாச நான் வந்தால் எல்லாம் முடியும்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா ஒன்றும் பற்றி கொடுக்க தேவையில்லை. இந்த சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட அவலத்தையும் வந்து அது மாகாணத்துக்குரியன்னு சொல்லி நீங்கள் ஸ்ட்ரோக் பண்ணால் போதும். ஆகவே எங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இத்தனை மாதத்துக்குள்ள என்ன விஷயமெல்லாம் நடைபெறும், வடக்கு கிழக்கு மக்கள் இன்றைக்கு மீட் பண்ணக்கூடிய இணைந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு தொடர்பாக என்னெல்லாம் நடக்கும் என்று அதுக்கு எங்களுக்கு என்ன சொல்கிறது, மேபி அதை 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 வந்து ஒரு எழுத்து மூலமாக கணக்கு உங்களுக்கு தெரியும், எழுத்து மூலமாக கடைசி வரையும் ஒரு தர மாட்டோம். எழுத்து மூலம் தந்தால் சிங்கள ஓட்டு கிடைக்காதவர்களுக்கு என்று சொன்னால் மற்ற சிங்கள கேண்டிடேட்ஸ் வந்து உடனே ஐயோ இந்த வித்து விட்டார்கள் என்று சொல்லி ஒப்பாரி வைப்பார்கள். ஆகவே அது நடக்காது. ஆகவே இந்த என்ன சொல்கிறது, இந்த இந்த விருப்பு வாக்கு இல்லை கை வைக்கிற விஷயம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் நடைமுறையில் அப்படி ஒரு பிரச்சனை எழுவதற்கான வாய்ப்பு மிக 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 அரிது. ரெண்டாவது, இந்த விடயம் தொடர்பாக அப்படியே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி சுச்சுவேஷன் வந்தால் அது கூட எல்லோருடைய கருத்தோடும் பேசி ஒன்றுபட்ட முடிவாகத்தான் இருக்குமே தவிர தனிநபர்கள் இதிலே முடிவெடுக்க முடியாது.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நீங்கள் பெயர்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் உட்பட. அதன் முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். சுமந்திரன் அண்மையில் ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று பார்த்திருந்தேன். அதில் குறிப்பிட்டிருந்தார், பொது வேட்பாளரை நியமிப்பது தவறான விடயம், வாக்குகளை பிரித்து விடும் அப்படி என்று சொல்லியிருந்தார். இது நிலைப்பாடு எப்படி?
யாருடைய வாக்குகளை பிரித்து விடும்?
ஒரு ஜனாதிபதிக்கான வாக்குகளை
ஜனாதிபதிக்கான வாக்கு பிரிக்குமா? யாருடைய ஜனாதிபதிக்கு 3 கேண்டிடேட்ஸ் இருக்கணும் இப்போதைக்கு, அதை விட இன்னும் கன பேர் வருவினம். ஸோ அட்லீஸ்ட் மெயினாக 3 பேர் இப்போதைக்கு எல்லோருடைய மனசிலும் இருக்கிறார்கள். சுமந்திரனுடைய மனதில் யார் இருக்கிறார்? அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டியன. இது வந்து ரணில இந்த வரப்போகிற தமிழ் வாக்கை பிரிச்சிருமா, சஜித்தை பிரிச்சிருமா? சரி, அப்போ அப்படி பார்த்தா அவரது வெளிப்படையாக என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை போடுகின்ற பட்சத்தில் சுமந்திரனுக்கு தனியாக பெரிய ஓட்டு இல்லை, முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், தமிழ் சுமந்திரனுக்கு வாக்களித்தவர்கள் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ரணிலுக்கோ சஜித்துக்கோ அனுராக்கோ வாக்களிக்க மாட்டார். இதெல்லாம் வந்து ஒரு நாங்கள் சில நம்பிக்கைகளோடு கடந்த காலத்திலே செய்த வேலைகள். இவை எல்லோருமே வந்து எங்களுடைய வாக்குகளை பெற்று எங்களுக்கே முதுகிலே குத்தியதை தொடர்ச்சியாக செய்திருக்கிறார்கள். அதே எங்கள் சுமந்திரனுடைய பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதிலே இதுக்கு அது அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் நினைக்கல. என்னென்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 தமிழ் கட்சிகளுடைய அணியாக இருக்கட்டும், திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், இன்றைக்கு தமிழரசு கட்சியும் ஏறத்தாழ அந்த நிலைக்கு வந்திருக்கு. 19ஆம் தேதி பெரும்பாலும் அந்த முடிவுகள் வரும். இதை தவிர எங்களுடைய வடக்கு கிழக்கைச் சேர்ந்த எல்லா சிவில் அமைப்புகளும் வேறு இருக்கு. ஆகவே இத்தகைய ஒரு சூழ்நிலையில் சுமந்திரன் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி கூட, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக்களுடைய பகிஷ்கரிப்பு கதை கூட சபையேறாது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அது எந்த விதமான தாக்கத்தையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தாது. அவர்கள் இதே வழிக்கு வர வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் அம்பலப்பட்டு போக, மக்கள் மத்தியிலே அம்பலப்பட்டு போக வேண்டியது.
உங்களுக்கு இருக்கும் வேலை பளுவுக்கு மத்தியிலும் ஒருவனுக்கு வந்து இவ்வளவு தூரம் எங்களோடு கலந்துரையாடி இருந்தீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.